அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம நேற்று இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? ஓகேங்களா? நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபோர் பேஜ் வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்குள்ளே இல்லை, இப்போவுமே நம்ம இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் முடிச்சிட்டு அடுத்ததான் நம்ம வந்து குர்ஆன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன் நேகமாக. ஏன்னா வந்து இன்னும் ஒரு மாதம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது இல்லையா நமக்கு ரமலானுக்கு இன்ஷா அல்லாஹ். ஆ அதுக்குள்ளே நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? முடிச்சுட்டு நம்ம குர்ஆன் ஓதுவோம். எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நம்ம குர்ஆன் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ் ரமலானில். எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரமலானுக்காக வெயிட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நம்ம குர்ஆன் ஓதுவோம். ஓகேங்களா? லைவ் வரலாமா குர்ஆன் ஓதுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், வரலாமா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு இன்ஷா அல்லாஹ் வீடியோவில் கீழே கமெண்ட்டில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஓதலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே எப்படி ஓதணும்னா அலிஃபு கடா ஜபரு, லாமு கடா ஜபரு. நம்ம இதை எப்படி ஓதுவோம்? ஃபஸ்ட்டு இந்த பெரிய மத்தை பார்க்காதீங்க. பெரிய மத்தை பார்க்காம இதை மட்டும் நம்ம எப்படி உச்சரிப்போம்? ஆல்ல அப்படின்னு சொல்லுவோமா? ம் இப்போது அலிஃபுக்கு மேலே கடா ஜபரு, கடா ஜபருக்கு மேலே பெரிய மத்து கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? ஆ அப்படின்னு உச்சரிக்கணுமா? இப்போது இல்லை, லாமுக்கு வந்து சத்து இருக்கா? முதல் எழுத்துக்கு சுக்குனும், ரெண்டாவது எழுத்துக்கு இங்கே என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை போட்டு நம்ம உச்சரிக்கணுமா? அப்போது ஆ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். ஆ அதே தான் ஹம்சாவுடைய உச்சரிப்பும் அலிஃபுடைய உச்சரிப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அலிஃபும் ஹம்சா ஒன்று தான் சொல்லுவாங்க. இப்போ இதை எப்படி உச்சரிக்கணும்? சேம் தான். இதை எப்படி நம்ம உச்சரித்தோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம சொல்லணும். ஆ அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ அடுத்து பார்க்கலாமா? ஸ்வாஃபாத்தின், ஸ்வாஃபாத்தின், ஸ்வாஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாத்தின். ஸ்வாது ஃபா ஃபா தா. அதாவது ஃபாக்கு சத்து இருக்கனால மொதல் ஃபாக்கு சுக்கணும், ரெண்டாவது ஃபாக்கு இங்கே என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் வந்து தின், ஸ்வாஃபாத்தின். அடுத்தது ஆல்லாஹு, ஆல்லாஹு. அதே மாதிரி தான் இதையும் சொல்லணும். ஆல்லாஹு. சரிங்களாம்மா? இப்போ புரிஞ்சுலையா? ஃபர்ஸ்ட் லைன் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமா? புரிஞ்சுச்சா? ஆல்ல ஆல்ல ஸ்வாஃபாத்தின் ஆல்லாஹு ஆல்லாஹு. அடுத்து பார்க்கலாமா? ஹாரு. ஓகேங்களா? ஹாரு.
ஆ மீ. மீமுக்கு மேலே சத்து இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? அதை ஒரு செகண்ட் அழுத்தி சொல்லணுமா? அப்போது ஆ மீ ஹா து. புரியுதுங்களாம்மா? மா சா ரூ நீ. சரிங்களா? அந்த வாவை நம்ம உச்சரிக்கக்கூடாது. ஏன்னா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த வா உச்சரிப்பில் வராது. நம்ம ஏன் இந்த ரா ரூவை இழுத்தோம்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கடா, இந்த கடா இருக்கு இல்லையா, பெரிய மத்து இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு வந்து காரணம். இங்கே வந்து நம்ம வந்து ராவை நீட்டி ஓதுனதுக்கு. ஓகேம்மா, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அடுத்து பார்த்துடலாமா? த ஹ இல் லூ ந, த ஹ லூ ந அப்படி நம்ம என்ன செய்யணும்? அசலாக நம்ம உச்சரிப்போமா? இப்போது ஹாக்கு மேலே மத்து கொடுத்துருக்காங்க, பெரிய மத்து கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன செய்யணும்? ஹாவை மட்டும் நம்ம அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது த ஹா இல் ரூ ந, த ஹா ரூ ந அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? த ஹா லூ ந ஆ மீன. அலிஃபுக்கு மேலே கடா ஜபரு, மீமுக்கு சத்து, யாக்கு சுக்குன்னு, நூனுக்கு ஜபரு. சரிங்களா? மீமுக்கு என்ன ஹரக்கத்து இருக்குது? ஜேர் இருக்குது. அப்போது ஆமீன அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு பெரிய மத்து கொடுத்துருக்கனால அலிஃபை என்ன செய்யணும்? அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி அடுத்ததான் மீமோட ஜாயின் பண்ணணும். மீமோட ஜாயின் பண்ணி நம்ம என்ன செய்யணும்? இங்கே உச்சரிக்கணும். அப்போது ஆமீன அப்படி நம்ம சொல்லணும் இந்த இடத்துல. இப்போ இங்கே பாருங்க, யு ஹ இத் து ந இல் லா ஹ, யு ஹ து நவ்வாஹ அப்படி நம்ம ஓதுலாமா? இப்போ ஹாக்கு மேலே பெரிய மத்துனால ஹாவை மட்டும் நம்ம அஞ்சலிஃபுக்கு நீட்டி யு ஹா து நவ்வாஹ், யு ஹா து நவ்வாஹ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். அடுத்ததான் யு வா இத் து ந, யு வா தூ ந. அப்போ வாவுக்கு மேலே பெரிய மத்து இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? வாவை வந்து அஞ்சலிஃபுக்கு நம்ம நீட்டி தாலோட ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து தாலுக்கு சத்து இருக்குது, ஜாயின் பண்ணி நம்ம வந்து உச்சரிக்கணும். அப்போது யு வா தூ ந, யு வா தூ ந. சரிங்களா? அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். இப்போ அடுத்து பார்க்கலாமாம்மா? அ இ ய த மா இஸ் சா. என்ன நூனை உச்சரிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், நமக்கு இங்கே ஒரு சட்டம் வருதா?
நூனே சக்கின் வந்திருக்கு. அடுத்ததான் யா வந்திருக்கா. இப்போ நமக்கு இங்கே என்ன சட்டம் வருது? இதகம் பில்குனாவுடைய சட்டம் வருது, வருதா? இப்போது அடுத்ததான் வந்து யாக்கு மேலே என்ன இருக்குது? சத்து இருக்குது. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அடுத்ததான் இதகம் பில்குனாவோட சட்டம் என்ன? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ அலிஃபை கொண்டாந்து யாழை ஜாயின் பண்ணணும், யாழை ஜாயின் பண்ணி குன்னா செய்யணும். அப்போது ஐயத்தமாசா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். ஓகேங்களா? ஐயத்தமாசா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அடுத்து பார்க்கலாமாம்மா? த ய மு ரு இன் நீ, த முரு நீ. ஓகேங்களா? அப்போ ராக்கு மேலே நமக்கு பெரிய மத்து கொடுத்துருக்கனால நம்ம என்ன செய்யணும்? ராவை ஒரு மூ அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது த முரு நீ, த முரு நீ. அடுத்தது ரா இர் ரீ ந, ரா ரீ ந அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? அசலாக ஓதுவோம். இங்கே மேலே நமக்கு பெரிய மத்து கொடுத்துருக்கனால நம்ம என்ன செய்யணும்? ரா வந்து அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ரா ரீன அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுங்களா? ராவை கொண்டாந்து ரால ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி ரீன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கம்மா இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் வரும், அதே மாதிரி தான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனே பார்த்துலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலில் வந்து எப்போதுமே அஞ்சு மணிக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஃபிஃப்டி ஃபோர் பேஜ் இருக்கா? இந்த ஃபிஃப்டி ஃபோர் பேஜ் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. நம்ம சேனல் பேஜை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே லைட்டாக சின்னதாக ஒரு கிளிப் மாதிரி போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், லைக் சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரி பார்த்துடலாம். ஹாஃபீன, ஹா அலிஃபு, அப்போ வந்து மேலே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பெரிய மத்து கொடுத்துருக்காங்களா? ஃபாக்கு மேலே சத்து. அப்போ ஹாவை கொண்டாந்து ஃபாலை ஜாயின் பண்ணி என்ன செய்யணும்? ஃபீன, ஹா ஃபீன அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லி தந்ததை ஒரு தடவை கவனமாக கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன ஆகும்னா அவங்க பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க பயனடையும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து அல்லாஹுடைய மனசு ரொம்ப பெருசு இல்லையா? அல்லாஹ் வந்து ரொம்ப தாராள பிரபு தான், தாராளமாக உடையவன் தானே. அப்படிங்கனால இன்ஷா அல்லாஹ் அவன் வந்து நன்மையை அள்ளி அள்ளி தருவான். சரிங்களா? நம்ம இங்கேருந்து இங்கே வரைக்கும் அதெல்லாம் சொல்லி கொடுத்ததை கவனமாக கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஆலம் ஆலம் ஸ்வாஃபாத்தின் அல்லாஹு அல்லாஹு ஹாரு ஆமி ஹாது மாசா ரூனி தஹாரூன ஆமீன யுஹாதுன அல்லாஹ் யுவாதுன ஐ யதமாசா தஅமுருன் தஅமுருன்னி தஅமுரூனி ராரீன் ஹாஃபீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த லெசன் சொல்லித்தரமா. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.